ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் சேகர். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா திராங்லேருந்து தவாங் போகிறோம். தவாங்களுடைய ரூட்லாம் காமிச்சிருப்போம் பாருங்கள். இங்கே திரா இந்த தவாங் போகிறதுக்கு நம்ம எங்கே போகிறோம்னாக்கா baisakhi ன்ற ஒரு இடம் போகிறோம். அப்புறம் jashwantghar, nuranangfalls, அப்புறம் selalake, அப்புறம் தவாங் போகிறோம். எல்லாத்தையும் உங்களுக்கு பா காட்டுறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த இடம்லாம் ரொம்ப ரொம்ப லேண்ட்ஸ்கேப்லாம் ரொம்ப சொல்லி மாளாத அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெரிய வரும். இப்போ வாங்க போகலாம் திராங்கு. திராங்லேருந்து தவாங் போகிறோம் பாருங்கள். இது வந்து ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு இதுங்க. திராங் வந்து எங்கே இருக்குன்னா மேற்கில், அருணாச்சல பிரதேசம் மேற்கில் இருக்குது, கமெங் மாவட்டத்தில் இருக்குது. ரொம்ப அழகிய ரொம்ப அழகாக அழக அழகான ஒரு சிகரங்க இது. திராங் வந்து சுமார் வந்து ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஏழு மீட்டர் ஹைட்டில் இருக்குது. அதாவது நாலாயிரத்தி தொள்ளாயிரம் அடியில் இருக்குது. இங்கே வந்து ஆண்டு முழுவதுமே உங்களுக்கு வந்து குளிராக தான் இருக்கும். அதாவது எல்லா பயணியும் கண்டிப்பாக போவாங்க திராங்குக்கு. இங்கே பாருங்கள், பெட்ரோல் போடுறோம். பெட்ரோல் வந்து இங்கே தொண்ணூற்றி மூணு ரூபா தொண்ணூற்றி நாலு ரூபா தாங்க. அப்புறம் வந்து இங்கே திராங்கில் வந்து பசுமையான மலைகள்லாம் இருக்குது. அது நதிகள், பசுமையான மலைச்சிகள்லாம் இருக்குது. எல்லாமே வந்து வேலி தாங்க. இங்கெல்லாம் DirangValley எல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் அங்கே தான் எல்லாமே குடும்பம் நடத்துகிறாங்க. திராங்கில் ஒரு மடாலயம் ஒன்று இருக்குது, அருமையான மடாலயம். அதை உங்களுக்கு போன எபிசோடில் காட்டியிருப்பேன், அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே அங்கே ஹாட் ஸ்ப்ரிங் ஜாஸ்தி இருக்குங்க. அங்கே குளிக்கிறதுக்கு வசதி தான், நீங்கள் போய் குளிக்கலாம், சூப்பராக இருக்கும். நல்ல ஹாட் ஸ்ப்ரிங்கு. அப்புறம் சுத்தமான பனி நீர் இருக்குல்ல, பனி நீர், பனியிலேருந்து வர நீரினுடைய ஓடை அங்கே இருக்குது, அதையும் பார்க்கலாம். இங்கே வந்து இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூறு ஆண்டு பழமையான கல் வீடுகளும் மர வீடுகளும் வாசல்களும் வந்து அந்த திபெத்திய வாழ்க்கை முறையை பார்க்கலாம். அதுக்கெல்லாம் கொஞ்சம் இன்டீரியராக போகணும். அது நம்ம போகிற டைம் இல்லை. அதெல்லாம் இங்கே வானிலை எப்பயுமே வந்து ஜீரோ டிகிரி, அதாவது கடுமையான குளிர் ஜீரோ டிகிரி இருக்கும். இப்போ சாதாரண வந்து வேலை நாட்களில் வந்து குழு குழு கொஞ்சம் இதமாக தான் இருக்கும். செப்டம்பர்லேருந்து நவம்பர் வரைக்கும் நல்ல நல்ல டைம் போகலாம் இப்போ இங்கே. அது போக வந்து இது வந்து மார்ச்லேருந்து மே மே கூட போகலாம். இப்போ நம்ம baisakhi வந்தாச்சுங்க. baisakhi வந்து ஒரு சும்மா ஜஸ்ட் ரெஸ்ட் பிளேஸ் தான் அது. ஆக்சுவலாக ரொம்ப லாங்லேருந்து வரவங்க இங்கே வந்து நின்று அழகாக வந்து அந்த இயற்கை காட்சியெல்லாம் அனுபவிச்சுட்டு இங்கே வந்து ரெஸ்ட் கொஞ்சம் டீ எல்லாம் சாப்பிட்டு போங்க.
हाँ हाँ ले लेंगे, चाय लेंगे।
இங்கே இருக்கிற டீ கடையெல்லாம் டீ வந்து நம்ம மிலிட்ரி தான் வச்சுருக்காங்க. நம்ம யார் யாரும் ப்ரைவேட் வச்சுக்கல, மிலிட்ரி தான் வந்து இதனுடைய மெயின்டெனன்ஸ் பண்ணுறாங்க.
हाँ
ரொம்ப நல்லாயிருக்கு, டீ நல்லாயிருக்கு, ச சமோசா அப்புறம் வந்து நூடுல்ஸ்லாம் கொடுக்குறாங்க.
பார்த்து பார்த்துடா வண்டியா.
இது வந்து நம்ம தேஸ்பூர் திராங் டவாங் போகிற வழியில் இருக்குது. இது வந்து முக்கியமான இடம், அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம்.
சூப்பர் வியூங்க இங்கேருந்து,
டிரைவருக்கெல்லாம் இங்கே வந்து நின்று இப்போ டீ சாப்பிட்றாங்க.
செம்மையாக இருக்குது இங்கே.
இது திராங்லேருந்து ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் இருக்கும்.
பியூட்டிஃபுல் வியூ இங்கே போட்டவங்க
தவாங்கில் வந்து இங்கே மேலே இன்னும் மேலே போனால் தவாங் தான். இங்கே இன்னும் கொஞ்சம் தள்ளி போனால் நமக்கு வந்து செலாபாஸ்லேருந்து இது வந்து நுராங் அருவியெல்லாம் வருது.
பாருங்க. Baisakhi I love Baisakhi.
நுரணாங் நுரணாங் அருவி வருது.
Eleven thousand feet கீழே இருக்கோம் நம்ம.
இதில் வந்து சாலையோட இங்கே வந்து ஒரு இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கே வந்து ஒரு ஹெலிபேட் இருக்குங்க. அந்த ஹெலிபேட் வந்து இந்த மிலிட்ரிக்காக அவங்க யூஸ் பண்ணிக்காங்க.
இது மேலே வந்து ஹெலிபேட் இருக்குது. இங்கே வந்து அமை அமைதியாக இருக்குது, காற்று வந்து சுத்தமாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதாவது வேறு எதுவும் வந்து இங்கே வந்து வேறு ஒன்றும் முக்கியமான விஷயம் இல்லை, ஜஸ்ட் ஒரு ரெஸ்ட் பிளேஸ் தான். அந்த அழகை பாருங்கள், இதுதாங்க இங்கே முக்கியம். இதுதான் இதுதான் இங்கே வேறு ஒன்றுமே இல்லை. இந்த மலைத்தொடர், அதாவது இமயமலை தொடர் வந்து நம்மளை அப்படியே வந்து அட்ராக்ட் பண்ணுறது இங்கே தாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும். வழி பாருங்களேன், அங்கே மேலே போனோங்க, அந்த சுற்றி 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 மேலே போனோம். இந்த இடமே உங்களுக்கு வந்து என்னன்னாக்கா பதினோராயிரத்தி இரநூத்தி சில்லற அடி உயரம் இப்போ நம்ம வந்துருக்கிறது. இது இன்னும் மேலே போனால் பார்த்துக்கோங்களேன். நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு போகிறது வந்து அநேகமாக வந்து இது வரும், selalake வரும், selalake வரும், இல்லாட்டி வந்து இது வரும் அநேகமாக. நெக்ஸ்ட் வந்து இதுதான் வரும், நுரணங் ஃபால்ஸாக selalake வரும். வரும்போது காட்டுறேன். ரொம்ப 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 பிரமாதமான இடம். அதாவது இதெல்லாம் ஆ கரெக்டு. முதல்ல வந்து selapass வரும், நீங்கள் அதிகமாக பார்க்கலாம். ரொம்ப பிரமிக்கு பிரமிக் பிரமிப்பு ஊட்டுற அள அளவில் இந்த இது இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை போயிட்டு வாங்க. அடுத்தது வந்து இந்த வீடியோ முதல் முதல்ல பார்க்குறவங்க கண்டிப்பாக லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணுங்க. ரொம்ப பேர் லைக்கும் ஷேரும் பண்ணுறதில்ல, அதனால் மற்றவங்களுக்கு காட்டாது. நீங்கள் அவசியம் பண்ணாதான் மற்றவங்களும் காட்டும். தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இதெல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்கோம் நாங்கள். அதனால் அவசியம் பண்ணுங்கள். எனக்கு வந்து இந்த சப்ஸ்கிரைப் ஜாஸ்தி பண்ணுறதில்லைன்னு நினைக்கிறேன், அதையும் கொஞ்சம் பண்ணுங்கள். இங்கே வந்து நமக்கு என்னன்னாக்கா இந்த ரோடெல்லாம் ரொம்ப க்ளீனாக இருக்குது. ரோடு க்ளீன் பண்ணுறது அதுக்குன்னு அவங்க ஆளுங்களை வச்சு மிலிட்ரி மேனே பண்ணுறாங்க. இங்கே என்னென்னா மிலிட்ரிக்கு ரொம்ப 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 சவாலான விஷயம் இந்த ரோடு ரிப்பேர் பண்ணுறது, ரோடு சர்வீஸ் பண்ணுறது, ரிப்பேர் பண்ணுறது அவங்க இதே வேலை தான். அதாவது இந்த திராங்லேருந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கண்ட்ரோல் வந்து பை மிலிட்ரி தான். இங்கே வந்து வேறு யாரும் ஒர்க் பண்ண முடியாது, ஒன்லி மிலிட்ரி தான் ஒர்க் பண்ணணும். இந்த இடம் ஃபுல்லாக அவங்களுக்கு தான். ஏன்னா because China border கிட்ட வரதுனால அவங்க வந்து இந்த ரோடத்தை இந்த இடத்த யாருக்கும் விட்டு கொடுக்கல, அவங்களே அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்க கண்காணிக்கிறாங்க, ஒவ்வொரு விஷயம் கண்காணிக்கப்படுகின்றன. அதனால் கொஞ்சம் தயவுசெய்து வேறு ஏதாச்சும் ஆக்டிவிட்டி இங்கே பண்ணாதீங்க. மிலிட்ரிக்கு உட்பட்ட சட்டத்துக்கு உட்பட்ட இது மட்டும் நீங்கள் பண்ணுங்கள். வேறு எதாவது பண்ணீங்கன்னா அது அனாவசியமாக உங்களுக்கு விலை கொடுத்து வாங்குற மாதிரி போயிடுது. தயவுசெய்து மிலிட்ரி விஷயத்தில் கொஞ்சம் விளையாடாதீங்க. ஏன்னா இது நம்ம நாட்டுக்குடைய பாதுகாப்பு. இதை மீண்டும் மீண்டும் ஏன் சொல்கிறேன்னாக்கா, எனக்கு அங்கே baisakhi லையும் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க, தயவுசெய்து மிலிட்ரி ஃபோட்டோ எடுக்காதீங்க, உங்கள் ஃபோட்டோ எடுக்காதீங்க, மற்ற இதெல்லாம் எடுத்துக்கோங்க உங்களை அப்படின்னாங்க. அதுதான் சொல்ல வரேன். பாருங்கள், மலையினுடைய இந்த கலரை பாருங்களேன், ஒரு மாதிரி டார்க் பிங்க்கு, ஆல்கே, இதெல்லாம் எங்கெங்க கிடைக்கும்? டெஃபினட்டாக கிடைக்காதுங்களா. அங்கங்கே கொஞ்சம் ஆஃப் ரோடு இருக்குது, பட் மற்றபடி ரோடெல்லாம் க்ளீனாக நீட்டாக இருக்குது. ஆனால் இங்கே வந்து ஸ்பீடு வந்து பத்துலேருந்து பதினஞ்சு இருபது கிலோமீட்டர் மேலே போகவே முடியாதுங்க. அதுதான் விஷயம் இங்கே இருக்குது.
இங்கே இங்கே வந்து என்னென்னா இங்கே பனிமலைகள் மற்றும் நதிகள் தான். அது கலாச்சார பாரம்பரியமான இடம். குளிர் காலநிலையெல்லாம் நல்லாயிருக்கும். அதாவது பனியில் வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. ஆனால் பனியிலெல்லாம் விடுவாங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. அங்கே பாருங்க, கீழே பாருங்கள், அங்கே தான் ஹெலிபேட் இருக்குது. இந்த baisakhi யில் இந்த மேலே வந்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தா அந்த ஹெலி ஹெலிபேட் தெரியும். அங்கேருந்து ரொம்ப இதுவாக தெரியல. அங்கே நீங்கள் நிற்கக்கூடாது, இங்கே வண்டி நிற்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதை தான் நாங்கள் ஸ்பீடாக போயிட்டே இருக்கோம். பாருங்கள், மலைத்தொடர் பாருங்கள், ரொம்ப அற்புதமான மலைத்தொடருங்க. மேகங்கள் வந்து இந்த மலையில் வந்து தழுவிக்கிட்டு அதெல்லாம் வந்து ரியலி ரொம்ப ஆசம். அது பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அதாவது இதை பார்க்க தான் நாங்கள் வந்தோம், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம வந்து நம்ம எங்கே போகிறோம், தவாங் போகிறோம். நாளைக்கு தவாங்லேருந்து பும்லா பாஸ் போகிறோம். அதை ஞாபகப்படுத்திக்கிறேன். பாருங்கள், இந்த வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு இடமும் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். மேக்ஸிமம் ரொம்ப ரிஸ்க் எடுத்து காமிச்சிருக்கேன். பாருங்கள், அந்த மலையில் பாருங்கள், மேகம் தொட்டுக்கு நிற்கிது. இப்போல்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி பனி பார்க்க முடியாது. காரணம் வந்து இது பனிக்காலம் கிடையாது. அதனால் பனி பார்க்கறதுனா நம்ம ஜனவரியில் மேலே வந்து தான் பார்க்க முடியும். ஜனவரி பிப்ரவரி வந்து தான் பார்க்கலாம். அந்த நேரத்தில் வந்து கொஞ்சம் ரிஸ்க்கு ஜாஸ்தி. அந்த வண்டிங்கெல்லாம் விட்றாங்களான்னு அப்படின்றது எனக்கு தெரியல. அதை பார்த்துட்டு நீங்கள் வாங்க வரதா இருந்தாக்கா. பட் இதெல்லாம் கொஞ்சம் highaltitude பிளேஸு, கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க அவங்க. அது மிலிட்ரி பிளேஸு. இந்த பனி ஜாஸ்தி இருந்தால் கொஞ்சம் விடுறது கஷ்டம்தான். இன்னொரு விஷயம் என்னக்கா, அந்த இது வந்து இந்த இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டேன். தவாங்லேருந்து பும்லா பாஸுக்கு நம்ம ப்ரைவேட் வண்டி, நம்ம டாக்ஸி வண்டிலாம் போகாது. டாக்ஸியெல்லாம் எடுத்து போக முடியாது. அவங்களுக்கான ஸ்பெஷல் வண்டி அவங்களே விட்றாங்களா, அதெல்லாம் போக முடியும். ஆனால் ப்ரைவேட் கார்ஸ் போகலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. பட் டாக்ஸியில் போகிறவங்கள, டூரிஸ்டில் போகிறவங்க கண்டிப்பாக மேலே வண்டி விட மாட்டான். அவங்கள அவங்க அரேஞ்ச் பண்ணிக்கிற வண்டி தான் நீங்கள் போகணும் அப்படின்றத உங்களுக்கு தெளிவுபடுத்திக்கிறேன். வந்துச்சுங்க, selapass தாங்க ஃபஸ்ட்டு வருது. சாரி, ஓகே, selapass பாருங்கள். செலா பாஸில் ரெண்டு விஷயம் இருக்குங்க. ஒன்று selalake இருக்குது, selatunnel இருக்குது. ஆனால் டன்னலில் நம்ம இந்த வாட்டி போகல, வரும்போது தான் போக போகிறோம். அதனால் இது மட்டும் selalake மட்டும் உங்களுக்கு காட்டிடுறேன். இதுதாங்க selalake. இது கிட்டத்தட்ட பதிமூணாயிரத்தி சில்லற ஃபீட் ஹைட்டில் இருக்குங்க selalake. ரொம்ப க்ளீனாக இருக்குமா நீட் லேக்கு. வாங்க போய் பார்க்கலாம். வந்துட்டோம், selalake கிட்ட வந்துட்டோம். அந்த ப்ளூ ஷீட் போட்டுருக்கு தான் செலா லேக்கினுடைய ஆரம்பம். உங்களுக்கு சில அதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு கிளிப் மாதிரி போட்டுருக்கோம் பாருங்கள், எப்படி எப்படி இருக்குன்றது அதையும் பார்த்துக்கோங்க. இதாங்க selalake, பதிமூணாயிரத்தி எழுநூறு சாரி பதிமூணாயிரத்தி எழுநூறு ஃபீட் ஹைட்டு பாருங்கள். அது சின்ன லேக் தான். இது பனி டைமில் வந்தானாக்கா அப்படியே ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆகிடும். ஃபுல்லாக அப்படியே ஃபுல்லாக இது மேலே நடந்து போகிற மாதிரி அது ஃப்ரீஸ் ஆகிடுங்க. அது இதான் ரஷ்யா மாதிரி, ரஷ்யாவில் இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் வேறு என்ன இருக்குது. அதாவது ஜீரோ டிகிரி வந்தால் எல்லா தண்ணியும் உறைஞ்சே போடுது. அது கீழே இறங்கி அங்கே போனோம் நம்ம.
நல்லா இருக்கு. இந்த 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 ஏரியா அப்படி அந்த பாருங்க, அப்படி சுற்று வராது பாருங்க, அப்படியே பாருங்க, அப்படியே பாருங்களேன், ரொம்ப அருமையாக இருக்கும். அதாவது இந்த மலைத்தொடர்லாம் அந்த நேச்சுரல் அந்த பியூட்டி இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப அழகா. இந்த பிக்சர் ஸ்டிக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த பிக்சர் எடுத்து நம்ம அப்படியே ஃப்ரேம் போட்டு வச்சுக்கலாம். அவ்வளோ நல்லா அழகாக அருமையாக இருக்கும். ஸோ வாங்க தண்ணிக்கிட்ட போகலாம். அப்படியே சும்மா கொடியெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க அவங்க அவங்களுடைய விசேஷ விசேஷத்துக்காக. எப்பயுமே இங்கே வந்து விசேஷம்னா இந்த இந்த மாதிரி லைனாக கொடி கட்டுவாங்க. பாருங்கள், தண்ணியை பாருங்கள். ஆனால் இதில் குளிக்கக்கூடாதுங்க, நமக்கு என்ன நிலைமைன்னு சொல்ல முடியாது. அதனால் குளிக்கிறத அவாய்ட் பண்ணுங்க. இங்கெல்லாம் போனால் குளிக்காதீங்க. காரணம் வந்து எந்த எந்தெந்த தண்ணி நமக்கு ஒத்துக்குன்னு சொல்ல முடியாது. பாருங்கள் இவ்வளோ க்ளீனாக இருக்கு பாருங்கள். அதனால் இங்கே குளிக்கிறதுக்கு டைவ் அடிக்கிறதுலாம் அலவுடு இல்லை இங்கெல்லாம். இது selalake. நம்ம போய் நேராக போனால் தவாங்கில் தங்கிட்டு மறுநாள் காலையில் தான் பூம்லாவாஸ் போகிறோம். அதுக்குள்ளே இந்த அந்த இந்த மாதிரி விஷயம்லாம் நடுவில் காட்டு இது போகிறாங்க. இப்போ கிளம்பிட்டாங்க, அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிளம்பி போயிட்டுருக்கோங்க. அடுத்த அதிசயமான ஒரு விஷயம் இருக்குது, வாங்க வா போ போ காட்டுறவங்களுக்கு. ரொம்ப பிரமாதமாக ரோடெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அதாவது நீங்கள் நம்பிக்கையாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் கார் எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும், ஜாலியாக இருக்கும், நிம்மதியாக போட்டே இருக்கலாம் பாட்டுக்கு. இந்த உங்களுக்கு சொல்ல போன இதில் எபிசோட் சொல்ல மாட்டேன், ஸ்டுகில்னு ஒரு மாத்திரை இருக்குது. அதை போட்டுக்கிட்டீங்கன்னாக்கா அந்த இந்த highaltitude உங்களுக்கு வந்து இந்த வாந்தி வராமல் சமாளிச்சிக்கலாம். அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் ஸ்டூகில். அதுதான் நாங்கள் போகிறது. ஏன்னா அந்த மலை பிரதேசத்தில் போனாக்கா நம்ம வந்து இந்த தலை சுத்தல் அப்புறம் வந்து இந்த வாந்தி வர்றதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிடுது. நைட்டே போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லது. இது சின்ன அட்வைஸ் தான்.
ஆ இது சம்திங் ப்ராப்ளம் ஏதாவது பைக்கினுக்கு அமிச்சானே.
பாருங்கள், வண்டி வந்துட்டு போயிட்டு அந்த இது க்ளீன் பண்ணுற வண்டிங்க வந்துனே போயிட்டு இருக்கு. ஏன்னா எப்போ அந்த மலை சரிவு ஏற்படும்னு சொல்ல முடியாது. அதனால் ரோந்துலேயே இருப்பாங்க. எல்லாம் மிலிட்ரி நல்லா கண்ட்ரோல் பண்ணுங்க இங்கெல்லாம். அதாவது சொல்ல வேண்டியதாக இல்லை, மிலிட்ரிக்கு நல்லா ஃப்ரீடம் கொடுத்துருக்காங்க. அவங்க அவங்களால என்ன பண்ணால் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க. இங்கே ஒரு சின்ன பிரிட்ஜு, அந்த பிரிட்ஜு வந்து அவங்க தான் மிலிட்ரி கட்டின பிரிட்ஜ் தான். டெம்பரரி பிரிட்ஜு மாதிரி கட்டிருக்காங்க பாருங்கள். அயன் பிரிட்ஜ் இது. சின்ன ஓடை. அங்கே பாருங்க மேலே தெரியுது பார்த்தீங்களா, அதுதாங்க அந்த நாங்கள் பார்த்த பனி அது ஒன்று தான் இருக்குது. வேற எங்கேயும் பனி பார்க்கவே இல்லை. காரணம் என்னக்கா அது வந்து சொல்ல மறந்துட்டேன், jashwantghar வந்து இதுக்கு சல்யூட் பண்ணுங்க டெஃபினட்டாக. இதனுடைய கதையை வந்து சொல்கிறேன். இந்த ஜஸ்வந்த்கர்ன்றது வேற ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்வந்த் சிங் ராவத் ரைஃபிள் மேன். அவர் அவர் நினைவாக தான் இந்த வந்து இந்த இந்த இதை திறந்துருக்காங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் இந்தியா சீனா போரில் வந்து வீரமரணம் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் போராடி அந்த குளிரில் வீரமரணம் அடைஞ்சிருக்காருங்க. அவருடைய நினைவாக தான் இது இந்த அந்த சதுக்கத்தை திறந்துருக்காங்க. உள்ளே ஃபுல்லாக அவருடைய சமாஜம் தான் ஃபுல்லாக இருக்குது. இது வந்து கர்வா கர்வால் கர்வால் ரைஃபிள் படப்பிரிவை சேர்ந்தவர். ஆபத்தான நிலை மூணு நாளுங்க தனியாக சீனா படை விட க சண்டை போட்டிருக்காரு. அவர் துணிச்சலான தியாகம் நாட்டுப்பற்று காரணமாக தான் இந்த tawang ஹீரோ என அழைக்கப்படுகிறார். அவர் பேர் வந்து tawang ஹீரோ அவர். அதனால் வந்து இவர் இந்த சமாதியை நீங்கள் பார்க்காம தயவுசெய்து போகாதீங்க. இது நம்ம நாட்டுக்கான சல்யூட். இது அவருடைய சல்யூ அவருடைய சமாதியை கா கண்டிப்பாக கடந்து போகாதீங்க. அவரை அதை பார்த்துட்டு போங்க. அவருக்கு உணவு, தண்ணீர் அதெல்லாம் வந்து அங்கே வச்சுருக்காங்க. ஏன்னா டெய்லி வந்து அவர் அவரை வந்து அவர் ரெஸ்பெக்ட், அந்த மிலிட்ரி மேன்ஸ்லாம் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு போகிறாங்க. இங்கே இங்கே இப்போ புகைப்படங்கள்லாம் இது வந்து ஒரு நல்ல இது. உயரம் வந்து கிட்டத்தட்ட ப பத்தாயிரம் அடி சொல்கிறாங்க, ஜாஸ்தியாக இருக்கும். இது ரொம்ப நல்ல இடம். அங்கேருந்து கிளம்பிட்டாங்க திருப்பியும் இப்போ போயிட்டே இருக்கோம். இப்போ வந்து இது ஜாங் அந்த இடத்த தாண்டி போயிட்டு இருக்கோம். ஜாங் அது பாருங்க, அந்த பனி தெரியும் பாருங்க. அந்த ஒரு மலையில் மட்டும் தான் பனி. அது வந்து பும்லா பாஸ் கிட்ட இருக்கு அநேகமாக. கிளம்பிட்டு போயிட்டே இருக்கோம். பனி இறங்கி வர பாருங்க. அதாங்க nuranangfalls.
ஏங்கப்பா
அடே எங்க அப்பா எப்படி பாருங்களேன், நூறு மீட்ரு ஹைட்டுங்க அது. அந்த ஃபால்ஸ் வந்து நூறு மீட்டர் ஹைட்டான்.
ஏய் பரவாயில்ல ஏ அதோட தேடி தேடி மாதிரி
கிட்ட போய் காட்டுறேன் பாருங்க. அப்பா முந்நூறு அடி, முந்நூறு அடியிலேருந்து தண்ணி விழுதுன்னா எப்படி இருக்குன்னு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்களேன். அப்பா எங்கேயோ இருந்த தண்ணி இயற்கை அதிசயமானது, சரியானது. பாறையெல்லாம் வந்து விழுந்து அங்கே ஒரு பாறை ஒன்று பாருங்க, அந்த பாறையிலேருந்து தெரிக்குது பாருங்க, அப்படியே அருமையாக இருக்கு. அப்பா கீழே வந்துடுங்க, கிட்ட வந்துட்டோம் பாருங்களேன். அது பாருங்க வானவில் பாருங்க அதில். ஆஹா, ரொம்ப அற்புதமான ஒரு இதுங்க அது.
ரசிக்கிறதோட சரியாப்பா செம்மப்பா.
இது வந்து நம்ம கண்ணையே அப்படியே வந்து ஒரே வச்சு அப்படியே பார்த்துட்டே இருக்கலாம் போல, அவ்வளோ நல்லா இருந்தது. பசுமையான காட்டில் பனி நீர் தான், அதாவது இந்த சோஃபா உறைஞ்சி வரதான் அது ஆக்சுவலாக. அப்புறம் எவ்வளோ பனி மேலே இருக்கு பாருங்க, நான் பார்க்க முடியாத பனி மேலே இருக்கு அப்படின்னாக்கா. நல்லா சத்தங்க, சரியான சத்தங்க இது. அப்பா சரியான சத்தம் பாருங்க. நான் அது கிட்ட நிற்கும்போது சாரில் அப்படியே மேலே அடி அடி அடிச்சுது. அது வந்து ரொம்ப சரியான இதுங்க. நூறு மீட்டர் ஹைட்னா பார்த்துக்கோங்க நீங்கள். அதில் வந்து தண்ணி வேறு சும்மா சூப்பரான தண்ணி, அதாவது நல்லா இருக்குது. இதை வந்து ஜாங் அருவின்னு சொல்கிறாங்க, ஜாங்குடைய நீர்வீழ்ச்சின்னு சொல்கிறாங்க, ரெண்டு இருக்காங்க. இங்கே வந்து ஒரு ஹைட்ரோ பவர் பிளான்ட் கூட இருக்குதான்.
ஆ வர வர வர.
இது வந்து இது டவாங்லேருந்து நாற்பது கிலோமீட்ரு, ஜவாங் ஜாங்லேருந்து நான் அறுபது கிலோமீட்ரு, அஞ்சு கிலோமீட்ரு, திராங்லேருந்து அறுபது கிலோமீட்டர் இருக்குங்க. இதனுடைய உயரம் வந்து சுமார் இல்லை அதான் நூ நூறு மீட்டர் ஹைட்டில் இப்போ இருக்குங்க. இது அருமையான பா பாருங்க, தண்ணி பாருங்கள் எவ்வளோ க்ளீனாக இருக்குது, சரியான க்ளீனுங்க, சூப்பராக இருக்குது தண்ணி. நாங்கள் இந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து ஒன்றரை மணி நேரம் செலவு பண்ணாங்களா, வரவே முடியல. அவ்வளோ அருமையான இடம் இது. அதாவது எல்லாம் அப்படியே ஜே ஜே ஜேன்னு கூட்டம், நல்லா இது மற்ற அருவியை விட இது ரொம்ப கூட்டம் குறைவா அமைதியான இடம் இதுதான். இதுவும் தவாங்கு சார்ந்தது அது இந்த இந்த இடமும். இந்த கீழே சத்தம் உங்களுக்கு காட்டம் பாருங்க, இங்கே என்ன சத்தம் அப்பா. பாருங்க வானவில் பாருங்களா, சூப்பராக இருக்குது. இங்கேருந்து நேரம் ஷார்ட்டாக இருந்தாலும் இங்கே ஜாஸ்தி நம்மளால் ஸ்டே பண்ண முடியாது.
யார் அங்கே இருக்க முன்னாடி
இருந்தாலும் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ காட்டிட்டு நம்ம கிளம்ப வேண்டியது தான். பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. இன்னும் பார்த்துட்டே இருக்கலாம். அந்த பிக்சரிஸ்டிக்காக இல்லைங்க. இதான் இங்கெல்லாம் இதெல்லாம் பிக்சர் எடுத்தாக்கா நம்ம போஸ்ட் கார்டில் போடலாம், ஜம்முன்னு இருக்கும். அருமையான இடம் தான்.
பா.
இந்திய அருவியிலே அது முதன்மையான சொல்லலாம்.
இதெல்லாம் காணாம கிடைக்காது.
அவ்வளோ நல்ல இடம். இது ஒன் ஒன் ஆஃப் the ஃபால்ஸ்ன்னு சொல்கிறாங்க. nuranangfalls, இதுக்கு ஜாங் ஃபால்ஸ்ன்னு சொல்கிறாங்க. நல்ல இடம், அருமையான இடம். இங்கே வரத்துக்கு நமக்கு கொஞ்சம் கார் தாங்க வேணும். நம்ம வந்து வேறு எதையும் பஸ்லாம் வர முடியாது.
மேலே போய் ரெண்டு மூணு வருது இல்லை.
காரில் வந்து தான் இங்கே உள்ளே வந்து நம்ம ஸ்டே பண்ணி கொஞ்சம் இதெல்லாம் பார்த்துட்டு போகலாம்.
ஆ சூப்பராக இருக்குல்லப்பா.
ஏன்னா இங்கெல்லாம் வந்து டூரிஸ்டில் டூரிஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணி தான் வரணும் நம்ம.
சூரியனோட இது
பாருங்கள் சாரில் பாருங்களேன் எப்படி அடிக்குது பாருங்கள், மேலே அப்படியே தெறிக்குதுக்கா சாரில்.
இங்கே மேலே வந்து இந்த இது வந்துருந்தா புகைன்னா அங்கேயும் வரும், வரல. அது
நல்ல அருமையான இடம், சூப்பரான இடம்,
கல் தாங்கலப்பா, இந்த கல் மட்டும் தாங்கலை, ஃபோர்ஸ் ஜாஸ்தியாக இருந்தோம்.
காண கண்கோடி வேணுங்க இதெல்லாம். இது வந்து இந்த வியூ எடுத்துங்க பாருங்கள், நல்ல அருமையான பிளேஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்காப்பா சொல்லுங்கள். மீண்டும் மீண்டும் அதான் சொல்கிறேங்க, பிடிச்சிருந்தா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறது யாருமே இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பா பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கேருந்து கிளம்பிட்டேங்க.
காமிச்சிடுறேன்.
இப்போது இனிமேல் நம்ம போக போகிற இடம் tawang தாங்க.
இது பாருங்க,
நெக்ஸ்ட்டு வந்து tawang தான்.
தவாங் வந்து அருணாச்சல பிரதேசத்துலேருந்து வெஸ்ட் சைட் தான் இருக்குது. இங்கே வந்து இதுவும் வந்து தான், அதான் வெறும் இதுதான், அதாவது கலாச்சார மையம், அதாவது பனிமூற்ற பனியெல்லாம் சூழ்ந்த இடம், அந்த இயற்கை காட்சிகள், இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது என்னென்ன முக்கியம், அஸ்ஸாம் எல்லைக்கும் இந்தோ இந்தியா திபெத் எல்லைக்கும் மிக மிக அருகில் இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் பும்லா போனால் சீனா எல்லை வந்துடும். இது வந்து ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பிக்சரிஸ்டிக்கான இடம் இது. இங்கே வந்து இந்தியாவில் வந்து மூணாவது பெரிய புத்த மடாலயம் இங்கே தான் இருக்குது. லாமா பௌத்தர்கள் ஆன்மீக மையமும் இங்கே தான் இருக்குது. வந்து ரொம்ப ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸான இடம், ஒரு அருமையான இடம் இது. இது வந்து மற்றபடி இந்த இயற்கை காட்சி தான் ஜாஸ்தி, மலைங்களும் ஜாஸ்தி. இங்கே ஃபுல்லாக ஃபுல் அண்ட் மலை தான் எல்லாமே. வந்து மக்கள் வாழ்கிறதெல்லாம் வேலியில் தான் வாழ்கிறாங்க, அந்த பள்ளத்தாக்கில் தான் வாழ்கிறாங்க. பாருங்கள் மேலே பாருங்கள், மலை மேலே ரொம்ப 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 அருமையான. இங்கே வரும் வருடம் முழுவதும் பனி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் வரும்போது பனி இல்லை. இங்கே இது இது வந்து ஆக்சுவலாக கொஞ்சம் தூரம் போனால் சீனா எல்லை வந்துடும். அது நம்ம நாளைக்கு பார்க்க போகிறோம், அது உங்களுக்கு காட்டுறேன் உங்களுக்கு. வேறு வந்து வேறு ஒன்றும் ஜாஸ்தி இதில் இல்லை, எதுவும் இல்லை. இதுதான் தவாங் வந்து இன்னைக்கு நைட் தங்கிட்டு நாளைக்கு காலையில் நம்ம வந்து பும்லா பாஸ் போயிட்டு திரும்பியும் பும்லா பாஸ்லேருந்து வந்து தவாங்கில் தங்கிட்டு மறுநாள் காலையில் நம்ம ரிட்டர்ன் வர்றது தான். அதுதான் நமக்கு பிளானு. கிட்ட கிட்ட தம நம்ம தவாங் கிட்ட வந்துடும். இங்கே வந்து இன்னொரு விஷயங்க, இங்கே வந்து விவாண்டானுடைய ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்குங்க இங்கே, தாஜ்.
எனக்கு இருக்கிற மாதிரி வேற எங்க போகலாம்? அப்புறம் எங்க போகலாம்?
இது செக் பண்ணி பாருங்கள் கூகுளில்.
எங்க உட்காந்து வர மாட்டேன்.
விவாண்டா அது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் இருக்குது.
போனா விஜயவாடா வர மாட்டேன். சரி, வேற எங்க
நாங்கள் தங்குற ஹோட்டலில் நார்மல் த்ரீ ஸ்டார். ஏன்னா இந்த இந்த ஏரியாவில் வந்து ஃபைவ் ஸ்டார் தங்கியிருந்தா பிரயோஜனம் இருக்குது, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஜாஸ்தி காசு செலவு பண்ணுறது வேஸ்ட்டு. இது வந்து ஒரு நைட் ஒரு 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 பிரேக் தான். அதனால் வந்து நம்ம வந்து ஜாஸ்தி நான் தங்குன ஹோட்டல் சூப்பராக இருக்குங்க, சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை அங்கேயே பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம். நாங்கள் போட்ட ரூம் வந்து தவாங் ஹைட்டுன்னு சொல்லிட்டு ஒரு இடம் போட்டிருக்கோம்.
இதனால ஒரு
அது எங்கே இருக்குன்னு பார்க்கலாம், அதையும் பார்க்கலாம் வாங்க.
அனாவசியமா செலவாயிடும்.
அதாவது இங்கே வந்து மார்ச்லேருந்து ஜூன் தாங்க நல்லா சூடான சூடான காலம், பயணம் எளிது ஜூனு.
அதெல்லாம் கம்மியா கிட்டத்தட்ட வந்து நீங்க
அதே மாதிரி அக்டோபர் டு டிசம்பர் பனி காட்சிகள் அழகு. அதாவது பனி காட்சி அழகுன்னு போட்டுக்காத இங்கே பனி காட்சி இல்லை. பட் அதெல்லாம் வந்து தவாங் வந்துருச்சுங்க. இதாங்க தவாங் என்ட்ரன்ஸு. இங்கே வந்து இந்த டைம் தான் உங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் வந்து நாங்கள் வந்து நாங்கள் வந்த நேரம் வந்து மழையெல்லாம் முடிஞ்சு வந்திருக்கோம்.
Welcome, அவ்வளோதான். Welcome மக்கள்.
அதெல்லாம் ரொம்ப அருமையான இது. இது பத்தாயிரம் அடி உயரத்தில் இருக்குது. ஆக்சுவலாக பதினேழாம் நூற்றாண்டு கட்டப்பட்ட தவாங் மடாலயங்க.
மந்திர்
அதுக்கு நம்ம போகிறோம், அதே உங்களுக்கு காட்டுறேன் அடுத்தது.
எல்லாம் ஃபென்சிங்.
அது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. மற்றபடி இது வந்து பஜார் ரோடு, தவாங்களுடைய பஜாரு. தவாங்கில் வந்து இன்னொரு விஷயம் சொல்லுங்க, ரொம்ப எக்கச்சக்கமாக டிராஃபிக் ஜாம் எக்கச்சக்கமாக இருக்குது. டிராஃபிக் எக்கச்சக்கமாக இருக்குது. எல்லாமே வந்து இது வந்து கேட்வே டு பும்லா பாஸ். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இங்கே வந்து இங்கே டிராஃபிக் எக்கச்சக்கமாக இருக்குது. எக்கச்சக்கமான காருங்க நிற்கிது, எக்கச்சக்கமான கார் இங்கே வருது. இன்னும் வருங்காலத்தில் இன்னும் மோசமாக தான் இருக்குது போல இருக்குது. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் போய்ட்டு வந்துருங்க. அப்புறம் அந்த வரும் போ போனாக்கா எதையும் பார்க்க முடியாமல் போயிடும். இது ஃபுல்லாக பஜார் தான். பாருங்கள் எப்படி பாருங்கள், நெரிசலாக இருக்குது பார்த்தீங்களா.
பானிபூரி
இதுதாங்க பஜாரு. இங்கே வந்து ஸ்வெட்டர் கிட்ட எல்லாம் விற்கிது. நீங்கள் எதெல்லாம் வாங்கிக்கலாம். நீங்கள்
சாரா இது இல்லை, இது ஃபுட்
இதுவும் ஒரு நல்ல ஒரு சூப்பரான இடம் தான் தவாங். தவாங்கும் நல்லா குளிராக தான் இருக்குங்க, கொஞ்சம் கோல்டாக தான் இருக்குது. நைட்டில் கொஞ்சம் ஷட்டர் போட்டு தான் போகணும், வேறு வழி கிடையாது இந்த இடம்.
hotel sunrise bell fried chicken.
நம்ம இப்போ நேராக நம்ம ஹோட்டலுக்கு தான் போகிறோம். நான் அந்த ஹோட்டலுக்கு போயிட்டு இந்த விலாகை முடிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு அடுத்தடுத்த வர வீடியோ கொஞ்சம் கண்டிப்பாக பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நான் சொன்ன மாதிரி செய்யுங்க. இது வந்து மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். போயிட்டுருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லு நல்ல டிராஃபிக் பாருங்கள். ஒரு சைடு ஃபுல்லாக வண்டி இருக்குது. நாலு அடி அஞ்சு அடி தான் ரோடு இருக்குது. அதுதான் நம்ம போனோம். நீங்கள் வந்து நைட் டைம் சீக்கிரமாக வந்துட்டு இப்போல்லாம் மணி நான் என்ன நினைக்கிறீங்க, நாலரை மணி அஞ்சு மணிங்க இப்போல்லாம் இருட்டுச்சு பாருங்கள். அப்படியே அவ்வளோ சீக்கிரம் இருட்டுது. விடிக்காத காலையில் வந்து சீக்கிரமாக வந்தது. அதை மலை மேலாம் கட்டிருக்காங்க பாருங்க, பெரிய பெரிய பில்டிங்.
ரொம்ப
இதுதான் இப்படி டர்ன் பண்ணி நான் போனோம்.
பயங்கரமான
கிட்ட கிட்ட வந்துட்டோம் நம்ம ஹோட்டலுக்கு.
ரோட் சீட் இல்லை.
ஹோட்டல் தவாங் ஹைட்ஸு, நல்ல ஃபஸ்ட் கிளாஸ் ஹோட்டல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. போய் பார்க்கலாம் என்ன ஹோட்டலுன்றது.
அப்புறம் வந்து வாங்கிக்காங்க.
மேலே ஏறுது, நம்ம ஹோட்டலுக்கு போகிறதுக்கு மேலே ஏறுது. அவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, அஞ்சாவது ஃப்ளோரில் தான் வந்து ரிசப்ஷன் இருக்குது. அதாவது கீழே இருந்து அஞ்சாவது ஃப்ளோர் போனோம், அங்கே தான் ரிசப்ஷனு.
இறங்கி வந்தா வந்த வழி கிடையாது.
நம்ம இறங்கி வர்றது தான் பின்பக்கமாக இறங்கி ரோடு வரலாம் அப்படின்னாங்க. போய் பார்க்கலாம் அப்படின்னு. ஸோ போயிட்டுருக்கோம். எவ்வளோ நெரிசலான இடம் பாருங்க, இவ்வளோ நேரோ ஸ்ட்ரீட் எல்லாமே. ஆ வந்து கிட்டக்கிட்ட வந்துட்டேங்க. இதுதான் நம்ம அந்த அந்த பில்டிங்கு பக்கத்து பில்டிங் தான் நம்மள ஹோட்டலு.
ஸ்டே
அடுத்த ஹோட்டல் பாருங்கள், அதாங்க தவாங் ஹைட்ஸு.
இந்த வந்துருச்சு தவாங் ஹைட்ஸு.
நீங்கள் போனோம்னா போய் தங்கலாம், நல்லாயிருக்கும். அங்கே தங்கிட்டு நம்ம நைட்டு ஒரு சின்ன அப்படியே ஒரு வியூ கழுகு பாறை ஒன்று பார்த்தோம் பாருங்கள், தவாங்களுடைய நைட் வியூ. ஸோ இதோட இந்த லா விலாகை முடிச்சுக்கிறோம். ஏன்னா இது மே மேலே கொண்டு வந்து நம்ம நாளைக்கு பொம்பளை பஸ் போகும்போது உங்களுக்கு இன்னும் மேற்கொண்டு காட்டுறேன். நீங்கள் தவ தவறாமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நாளைக்கு என்ன எங்கே போகிறேன்றதையும் உங்களுக்கு காட்டியிருக்கேன், அதையும் பாருங்கள். எல்லோருக்கும் வணக்கம், நன்றி, ஜெய் ஸ்ரீராம், ஓம் நம சிவாய.
Om Namah Shivaya.